وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى: والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. தொடராக நாங்கள் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டவைகள் என்ற பாடத்தின் இன்று அதன் ஏழாவது தொடர் தஹ்ரீமு சப்புல் முஸ்லிம் பிகைரி ஹக், தேவையில்லாமல் ஒரு முஸ்லிமை ஏசுவது இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமான சில விடயங்களை நாம் பார்ப்போம். சமூகத்தில் இந்த ஏசுதல் என்ற பண்பு பெரும்பாலும் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. அது ஏசுபவர் நல்லவரா கெட்டவரா அது இரண்டாவது பிரச்சனை. ஆனால் ஏசுவது என்பது எல்லோரிடத்திலும் பரவலாக நாங்கள் காணுகிறோம். அந்த ஏசுதல் என்ற பகுதியை நாங்கள் பார்க்கும்போது அவர்கள் பாவிக்கக்கூடிய அந்த வார்த்தை பிரயோகங்கள் பல்வேறுபட்டது. சில பேர் என்ன செய்வார்கள் என்றால் அவர்களுடைய குறையை சொல்லி ஏசுவார்கள். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, வாயிலிருந்து வார வார்த்தைகள் மிக மோசமான கெட்ட அசிங்கமான வார்த்தைகளா இருக்கும். நமது பரிபாசைகள் சொல்வதாக இருந்தால் தூசண வார்த்தை என்று சொல்வார்கள். இப்படியான கெட்ட வார்த்தைகளை கொண்டு ஏசுவார்கள். அல்லது அவருடைய குடும்ப பரம்பரை எழுத்து ஏசுவார்கள். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் கணவன் மனைவி கடையில் ஒரு கருத்து முரண்பாடு வந்தால் அந்த கணவன் தன் மனைவியை பார்த்து பாவிக்கக்கூடிய வார்த்தை, நீ பிறந்த பிறப்பும் சரியில்லை, நீ வளர்ந்த வளர்ப்பும் சரியில்லை. இப்படியான வார்த்தைகள் கூட இன்றைக்கு சமூகத்தில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. ஆக இப்படி மோசமான வார்த்தைகளை சொல்லி ஒரு முஸ்லிமை ஏசுவதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது, அதை ஹராமாக்குகிறது. இதனால தான் அல் குர்ஆன் சூரா அஹ்ஸாப் ஐம்பத்தி எட்டாவது வசனம் பேசுகிறது, வல்லதீன யுதூனல் முஃமினீன வல் முஃமினாத், ஈமான் கொண்ட ஆண்கள் பெண்களை எவர்கள் நோவினைப்படுத்துகிறார்களோ அத்தகையவர்கள் பிகைரி மக்தசபு, அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் ஏசுகிறார்கள். அவர்கள் எந்த தவறும் செய்யல, சம்பந்தம் இல்லாமல் ஏசுகிறார்கள் சொன்னால் ஃபகத் இஹ்தமலு புஹ்தானம் வ இஸ்ம முபீனா, அவர்கள் மீது அந்த ஏசுபவர்கள் அவர்கள் மீது அநியாயமாக பழி சுமத்தி விட்டார்கள் என்று அல் குர்ஆன் இங்கே பேசுகிறது.
இந்த வசனத்தின் ஊடாக அல்லாஹ் நமக்கு எதை சொல்கின்றார் என்று சொன்னால், ஃபகத் இஹ்தமல் புஹ்தல் கபீர் வஃப்தரஷுல் இஸ்மல் ஹதீர். யாரு இவர்கள் ஏசுகிறார்களோ அவர்கள் மீது அநியாயமாக திட்டுகிறார்கள், அநியாயமாக பழி சுமத்தி விட்டார்கள் என்று இந்த வசனத்துக்கு விளக்கமாக நாங்கள் பார்க்கிறோம். இதனால் தான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூகுன் வ கிதாலுஹு குஃபுர். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், ஒரு முஸ்லிமை ஏசுவது கெட்ட பண்பு, கெட்ட குணம். அவனை கொலை அவனை வ கிதாலுஹு குஃபுர், அதே நேரத்தில் ஒரு முஸ்லிமை கொலை செய்வது அது குஃபுர்ல கொண்டு போய் சேர்த்து விடும், அவன் நிராகரிப்புல கொண்டு போய் அவனை சேர்த்து விடும் என்ற செய்தியை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அப்ப இதுல நாங்க முதலாவது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய தலைப்பு சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூக். ஒரு முஸ்லிமை ஏசுவது ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய மிக கெட்ட செயல்பாடு என்பதாக இஸ்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் அந்த ஃபிஸ், அந்த கெட்ட குணம் என்பதை பற்றி பேசும்போது, அல் ஹுரூஜ் அன் தாஅத்தில்லாஹி வர் ரசூலி வஹுவ ஃபி உர்ஃபி ஷரஇ அஷத்து மினல் இஸ்யான். யாருக்கு இந்த கெட்ட பழக்கம், ஒரு முஸ்லிமை அநியாயமாக ஏசுற பழக்கம் இருக்கிறதோ, அவன் அல்லாஹ்வுக்கு வழிபடுவதை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வழிபடுவதை விட்டும் அவன் வெளியாகி விட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய விட்டும் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டும் அது ஒதுங்கி விட்டான். ஏன் காரணம் என்று சொன்னால், அவன் மிகப்பெரிய ஒரு பாவத்தை செஞ்சிருக்கிறான். இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபாக்களை பற்றி பேசும்போது கூட ஒரு செய்தியை சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை ஏசாதீர்கள். லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை ஏசாதீர்கள் என்று இரண்டு தடவை சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபவல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, லவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹதின் தஹபன் மா அத்ரக முத்த அஹதிஹிம் வலா நஸீஃபஹு. என்னுடைய தோழர்களை ஏசாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் ஒரு கையளவு செய்த தர்மத்தை நீங்கள் ஒரு மலையளவு செய்தாலும் அடைந்து கொள்ள மாட்டீர்கள். எது வரைக்கும் என்று சொன்னால், அவர்கள் செய்த தர்மத்தின் ஒரு அரைவாசியை கூட உங்களால் அடைந்து கொள்ள முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸாக நாங்கள் இதை பார்க்கிறோம். அப்ப சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை, எவ்வளவு உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த பரம்பரையில், அந்த சில்சிலத்திலிருந்து வந்த முஸ்லிம்கள் ஏன் அடுத்தவர்கள் மீது அசிங்கமான அசூசியான கெட்ட வார்த்தைகளை சொல்லி ஏச வேண்டும்?
ஏசலாம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மஸ்ஜித் நபவியிலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு சஹாபாக்களுக்கு இடையிலே முரண்பாடு வருகிறது. ஒருவர் ஒருவரை ஏசிக் கொள்கிறார்கள். அதில் ஒருவருக்கு கோபம் உச்சகட்டத்தை அடைந்து விட்டது. இஹ்மர்ரத் வஜ்ஹுஹு, அவருடைய முகமெல்லாம் சிலிர்த்து விட்டது. அதே நேரத்தில் அவருடைய அந்த கோபத்தின் உச்சகட்டத்தில் பவிக்கக்கூடிய அந்த வார்த்தையின் பவர் காரணமாக அவருடைய இந்த கழுத்து நரம்பு அப்படியே பொங்கி நிக்குது, உடைத்து நிக்குது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவதானித்துட்டு சொல்கிறார்கள். அவர்களோடு இருந்தவர்களிடத்தில் சொல்கின்றார்கள், நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன், அந்த செய்தியை அவர் சொன்னார், அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கோபம் போய்விடும் என்று சொல்கின்றார்கள். இதை கேட்ட ஒரு நபித்தோழர் அந்த கோபப்பட்டிருக்கக்கூடிய மனிதரிடத்தில் போய் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கோபம் உங்களை விட்டும் போய்விடும் என்று சொன்னார்கள் என்று. இந்த மனிதர் கடுமையான கோபத்தில் இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று பார்க்கல, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து ஒரு தூதுவர் வந்திருக்கிறார் கூட அவர் பார்க்கல. அவர் கேட்கிறாரு, நீங்க எல்லாரும் என்ன எனக்கு பைத்தியம் நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா அப்படின்றார்கள். அப்ப எந்த அளவுக்கு இந்த கோபம் என்ற அந்த என்ன குணம் ஒரு மனிதனிடத்துல வந்துவிடும் என்று சொன்னால், வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து வர வார்த்தைகள் மிக மோசமான வார்த்தைகளா இருக்கும், கெட்ட வார்த்தைகளா இருக்கும். இதனாலதான் நாங்கள் பார்க்கிறோம், குறிப்பாக அந்த வீட்டுக்குள்ள பயன்படுத்தக்கூடிய அந்த ஏசுற வார்த்தைகள், அந்த ஏசக்கூடிய வார்த்தைகள், பாவிக்கக்கூடிய வார்த்தைகளை நாளாந்த நாங்கள் சந்திக்கிறோம். இதை சந்திப்பவர்கள் இரண்டு பகுதியினர்கள். முதலாவது பகுதியினர்கள் பாடசாலையில் கல்வி கற்றுக்கக்கூடிய ஆசிரிய ஆசிரியைகள், அல்லது இந்த பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி போதிக்கக்கூடிய உலமாக்கள், ஆலிம்கள், முஅல்லிமாக்கள். காரணம் என்ன தெரியுமா? அந்த பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒரு பிரச்சனை வந்தால் தன்னுடைய தந்தை எந்த வார்த்தையை சொல்லி ஏசினாரோ, அல்லது தன்னுடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள் அல்லது அயலவர்கள் எந்த வார்த்தையை பாவித்து ஏசினார்களோ அதே வார்த்தையை இவர்கள் பாவிக்கிறார்கள். அப்ப இந்த வார்த்தை இந்த பிள்ளைகளுக்கு இந்த சிலபஸை கொடுத்தது யாரு? எங்க இந்த பிள்ளைகள் இந்த வார்த்தையை பழகியது? இப்ப என்ன சொல்வார்கள் தெரியுமா? இவன் வீட்டுல கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறான், தேவையில்லாத அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசுறான், இவனை நல்லா கண்டிங்க என்பார்கள். இப்ப யாரை கண்டிக்கிறது? இதை பழக்கினது யார்? இதை உருவாக்கினவர்கள் யார் என்று பார்த்தால் இதை உயர் மட்டத்திலிருந்து பேசப்பட்ட ஒரு வார்த்தை பிரயோகம். எனவேதான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலேயே அதுக்கு ஒரு தடையை போடுகிறார்கள். யாரை ஒரு முஸ்லிமை ஏசாதீர்கள், திட்டாதீர்கள் என்று தடை போடுகிறார்கள். அடுத்தது இன்னும் ஒரு செய்திகள் பாருங்கள்.
அபூதர் அல் கிஃபாரி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை பிடித்த நபித்தோழர்களில் இந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு மிக முக்கியமான ஒரு சஹாபி. இந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இடையில ஒரு கருத்து முரண்பாடு வருகிறது. வாய்ச்சண்டை ஏசிக் கொள்கிறார்கள். அப்பொழுது இந்த அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன, அவருக்கு கொஞ்சம் கோபம் அதிகரிச்சிட்டு எடுத்தெடுப்புக்கே சொன்னார், அந்த யப்ன சௌதா, நீ கருப்பியின் மகன்தானேன்ட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இயல்புலேயே கருப்பு தான். அவருடைய தாய் தந்தையர்கள் உம்மா வாப்பா ரெண்டு பேருமே கருப்பு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த நோக்கம் அல்ல இவர்கிட்ட சொன்னது, கேவலப்படுத்துற நோக்கம். நீ கரு உன்னோட உம்மா கருப்பு தானடான்ற மாதிரி. எங்கட பாசையில சொல்லுவாங்க, உங்களோட உம்மா கருப்பு தானே, இவனோட வாப்பா கருப்பு தானே. இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, இது போன்ற வார்த்தைகளை வீட்டுல சொல்லுவாங்க, உங்களோட வாப்பா இப்படிப்பட்ட ஆள் தானே, உங்களோட தாய் இப்படிப்பட்ட ஆள் தானே, உங்களோட நானா அப்படித்தானே, உங்களோட தம்பி இப்படித்தானே, உங்களோட குடும்பம் இப்படித்தானே என்ற இந்த வார்த்தை பிரயோகங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறார்கள். அப்ப இவர் என்ன சொல்றார், நீ உன்னோட உம்மா கருப்பு தானே, கருப்பியின் மகன் தானே நீ என்றார்கள். இவருக்கு கொஞ்சம் மனசுக்கு அது தாக்கிச்சு, மனசுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அந்த வார்த்தை ஏற்படுத்திச்சு. நேர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போறார்கள். போய் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் சொல்லிட்டு போறார்கள், வல்லாஹி லஅர்ஃப அன்னக இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த செய்தியை நான் போய் நபியிடத்துல கொம்பு சொல்லுவேன் என்று சொல்கிறார்கள். நேர போகிறார்கள். பலமா அலிம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிதாலிக தகய்யர வஜ்ஹு வகால், இத போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே நபியுடைய முகம் மாறுது, நபியுடைய முகம் அப்படியே நிறம் மாறுது, தோற்றம் மாறுது. அதை மாறின உடனே கேட்கிறார்கள், யா அபாதர், அபூதரை கேட்கிறார், யா அபாதர் அகையர் தபி உம்மிஹி, நீங்க அவருடைய உம்மாவளுக்கு ஏசுனீங்களான்னு கேட்கிறார்கள். அவர் சொல்றார், ஆமா ஏசுனதாண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னக இம்ரஅ ஃபீக ஜாஹிலியா, நீ ஜாஹிலியத்து கொள்கையிலிருந்து வந்தாய், இப்ப இஸ்லாத்துல இருக்கிறாய், ஆனா அந்த பரம்பரை கொள்கை உன்னிடத்துல இன்னும் இருக்குது என்றார்கள். அந்த பரம்பரை கொள்கை உன்னிடத்துல இன்னும் இருக்குது என்றார்கள். அப்ப இப்படியான வார்த்தைகளுக்கு எத்தனை பேர் நாங்க பயன்படுத்துறோம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கணவன் மனைவியை ஏசும் போது நல்ல வார்த்தைகளை கொண்டு ஏசலாம், அசிங்கமான வார்த்தைகளை கொண்டு சொல்லக்கூடாது. உன்னோட பொறப்பு அப்படி, உன்னோட வளர்ப்பு அப்படி இல்லையா, உன்னை வளர்த்த வளர்ப்பு அப்படின்னு, உன்னோட பொறப்பு அப்படி, உன்னோட வளர்ப்பு அப்படின்னு சொன்னா ஏன் அவளை போய் திருமணம் முடிச்சோம்? குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது கருத்து முரண்பாடு வரும். ஆனா பாவிக்கக்கூடிய வார்த்தைகள் அசிங்கமான வார்த்தைகளா இருக்கக்கூடாது, நல்ல வார்த்தைகளா இருக்க வேண்டும். இதனாலதான் நாங்கள் பார்க்கிற அந்த கடனுடைய பாடத்துல சஹீஹ் புகாரி எடுத்து பார்க்கலாம், சஹீஹ் முஸ்லிம் எடுத்து பாருங்க. கடனுடைய பாடத்துல கூட ஒரு சஹா ஒரு மனிதர், ஒரு யூத மதத்தை சேர்ந்த ஒரு மனிதர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு ஒட்டகத்தை கடனாக எடுத்திருந்தார்கள். எடுத்து அறுத்து முஸ்லிம்களுக்கு சாப்பாடாக போட்டார்கள். பிறகு அந்த ஒட்டகம் கொடுக்கக்கூடிய தவணை முடிவதற்கு முடிந்து விட்டது, திருப்பி கொடுக்கவில்லை. அந்த நேரத்தில் அந்த மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான வார்த்தைகளை பேசுகிறார்கள்.
கடுமையான வார்த்தை பிரயோகம் செய்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் அனுமதித்தால் அவனை துண்டு வாக்கி அவனை கழுத்து எடுத்துருதுன்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅஹு ஃபைனலி சாஹிபில் ஹக்கி மகாலா. அவர்கள் சொன்ன வார்த்தையை பாருங்கள், ஃபைனலி சாஹிபில் ஹக்கி மகாலா. நான் அவனிடத்துல கடன் எடுத்துக்கிறேன், அந்த கடனை நான் திருப்பி கொடுக்கல, அவனை பேசுறதுக்கு உரிமை இருக்குங்கிறார்கள். அப்ப பேசுவதற்கு உரிமை இருக்குது, ஆனா அசிங்கமான வார்த்தைகள் பேசக்கூடாது. அதே போன்று இன்னும் ஒரு சஹாபி, இரண்டு சஹாபாக்கள் மத்தியில கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை சண்டை வருகிறது. கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுக்கல் வாங்கல் இன்றைக்கு நிறைய எங்கட சமுதாயத்திலும் இப்படித்தான் இருக்குது. எடுத்துட்டு ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆகி நாடு கடந்து தலைமறைவா இருக்கிற கேஸ் எல்லாம் இன்றைக்கு நிறைய இருக்குது. அப்ப இப்படி ஒரு தகராறு வந்த உடனே அந்த ஒரு மனிதர் என்ன சொல்றார், அந்த ஏசுறவர்கிட்ட கடுமையான கோவப்பட்டு வார்த்தைகள் எல்லாம் உயர்ந்த சத்தத்துல ஏசுறார், சத்தத்தை உயர்த்தி பேசுறார். அந்த நேரத்துல அந்த சஹாபி அடுத்தவர் யாரு, கடன் எடுத்தவர், அவர் சொல்றாரு, கொஞ்சம் அமைதியா பேசுங்க, குரலை கொஞ்சம் தாழ்த்தி பேசுங்க, எல்லாரும் பார்க்கறாங்க, கொஞ்சம் அசிங்கமா இருக்குது, மனசுக்கு சங்கடமா இருக்குன்னு. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த ஏசினவர், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக நான் இப்படித்தான் பேசுவேன், உங்களெல்லாம் இப்படித்தான் சந்தி சிரிக்க வைக்கணும்ன்ற மாதிரி கட்டுமையா சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வாராங்க, அந்த திரையை தூக்கி வீசி விட்டு உள்ளே வருகிறார்கள். வந்து கேட்கிறார், யார் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு அந்த மனிதர் அமைதியாக பேசுங்க, இரக்கமாக பேசுங்க, நாகரிகமாக பேசுங்க என்று சொன்னபோது வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமிட்டு நான் இப்படித்தான் பேசுவேன்னு சொன்னது யார் என்று கேட்ட நேரத்தில் அந்த சஹாபி ஓடோடி சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை நான் தான் பேசினேன், நான் தான் பேசினேன் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். அவர் எப்ப கடனை தரணுமோ எப்படி தரணுமோ அப்படி தரட்டும், அல்லாஹ்வுடைய தூதரே நான் சொன்ன வார்த்தையை வாபஸ் எடுத்துக் கொள்கிறேன் என்றார்கள். எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில உருவாக்கி விட்டு சென்றார்கள். அந்த சில்சிலாவுடைய அந்த பரம்பரையில வந்த நாம் எங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ஏசுதல் என்ற அந்த பண்பு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். எனவே இந்த செய்தியிலிருந்து நாங்கள் புரியக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், யாரும் யாரையும் ஏசும்போது அசிங்கமான வார்த்தைகள், மனசு உடையிற மாதிரி பேசக்கூடாது. இதுக்கு ஒரு அடித்தளமாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாலத்தை என்ன சொன்னார்கள்? ஒரு மனிதனுடைய மனசு உள்ளம் என்கிறது காபத்துல்லாவுக்கு தஸ்பீ பண்றார்கள், ஒப்பிடுகிறார்கள். ஒரு மனுஷனோட மனசை உடைக்கிறது காபத்துல்லாவை உடைக்கிறதுக்கு சமானம்ங்கிறார்கள். அப்ப அடுத்த மனசை உடைக்கி பேசுறது என்பது எவ்வளவு ஒரு கொடியமான பாவம் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
வலா யர்மி ரஜுலுன் ரஜுலன் பில் ஃபிஸ்க் அவில் குஃப்ர் இல்லா இர்தத்தத் அலைஹி இல்லம் யகுன் சாஹிபுஹு கதாலிக். ஒரு மனிதன் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பற்றி கெட்ட வார்த்தைகளை கொண்டு ஏசுகிறான், அல்லது அவன் காபிர் என்று சொல்லி ஏசுகிறான். நீ எல்லாம் காபிர் தானடான்னு பேசுறது யாரை பார்த்து? ஒரு முஸ்லிமை பார்த்து. ஒரு முஸ்லிமை பார்த்து அவனை காபிருங்கிறது, மோசமானவன் என்று சொல்றது, கெட்டவன் என்று சொல்றது. இப்படியான வார்த்தை பிரயோகங்களை பற்றி சொல்லும்போது சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லா இர்தத்தத் அலைஹி, இந்த சொன்ன வார்த்தை இருக்கிறதா, இல்லம் யகுன் சாஹிபுஹு கதாலிக். ஒரு மனிதனை நாங்கள் கெட்ட வார்த்தைகளை கொண்டு ஏசுகிறோம், அந்த வார்த்தை ஏசக்கூடிய வார்த்தைக்கு அவன் பொருத்தமாக இருந்தால் அது அவனை போய் சேரும், இல்லை என்றால் அது மீண்டும் யார் சொன்னார்களோ அவருக்கே போய் சேரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹ் புகாரிலே நாம் பார்க்கிறோம். எனவே இதுல மன் கால லில் ஆகிரி ஃபாசிக்குன் அவ் காஃபிர் ஃபைல்லம் யகுன் ஃபீஹி தாலிக ஃபைன்னஹு முஸ்தஹிக்குன் லிதாலிக். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும்போது நாங்கள் பார்க்கிறோம், ஒருவனுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நாங்கள் ஏசுகிறோம் என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு அவன் பொருத்தமற்றவனாக இருந்தால் யார் ஏசினானோ தான் சொன்ன வார்த்தைக்கு தானே அடிமையாகி விடுவான். சொல்லுவார்கள், மன் ஹஃபர பிஅரன் வகா அலைஹி. அரபிலே ஒரு கவிதை ஒன்றிருக்கிறது, யார் எவனுக்கு ஒருவனுக்கு எதிராக ஒரு குழியை வெட்டினால் அந்த குழியில அவன் தான் போயிட்டு விழுவான் என்று. அவன் பாவித்த அந்த வார்த்தை அவன் தலையிலே வந்து விழுந்து விடும். நாம நினைச்சு கொண்டிருக்கிறோம், குற்றத்தண்டைக்கு நல்ல செம குடு, சந்தில வச்சு நாலு பேர் பார்க்கறதுக்கு கொடுத்துக்கிறேன், இவங்க பேசி நினைச்சு கொண்டிருக்கிறாங்க இது ஒரு பெரிய வீரமிக்க ஒரு செயல் என்பதாக. ஆனா இஸ்லாம் வன்மையாக கண்டித்த ஒரு செயல் என்பதை நாம் அடிப்படையில புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தியை பார்க்கிறோம். சிபாபுல் முஸ்லிம் முஸ்லிமி ஹராம். ஒரு முஸ்லிமை ஏசுவது என்பது அது ஹராமாக்கப்பட்டது, தடை செய்யப்பட்டது ஒன்று என்பதை இந்த இடத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த கடைசியாக ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மரணித்து விட்டார் ஒருவர், ஒருவர் மரணித்து விட்டார், அந்த மரணித்தவரை ஏசாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கூறுகிறார்கள், லா தசுப்புல் அம்வாத், மரணித்தவர்களை ஏசாதீர்கள், ஃபைன்னஹும் கத் அஃலு இலா மா கத்தமு, அவர்கள் முந்தி சென்று விட்டார்கள், எதை அல்லாஹ் அவர்களுக்கு முற்படுத்தினாரோ அதை பெற்றுக்கொண்டு அவர்கள் முந்தி சென்று விட்டார்கள் என்ற செய்தியை சஹீஹ் புகாரிலே நாங்கள் பார்க்கிறோம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள், நீங்களாம் ஏற்கனவே கேள்விப்பட்ட ஹதீஸ்கள், புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு செய்தி, அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு மரணிக்கிறார்கள். இந்த அபூ சலமா ரலியல்லாஹு மரணித்தவுடன் இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள், வந்து பார்க்கிறார்கள், அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு மரணித்து விட்டார்கள். ஆனால் அவருடைய கண் இரண்டும் ஆகாயத்தை பார்த்த வண்ணம் இருக்கிறது. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய கையினால் அபூ சலமாவுடைய கண்களை மூடி விடுகிறார்கள். மூடிவிட்டு சொன்னார்கள், இன்ன ரெகுல இதா குபில ரூஹுஹு தபிஅஹுல் பஸர். ஒரு மனிதர் மரணித்து விட்டார், அவருடைய கண்கள் அந்த ரூஹை பார்த்த வண்ணம் இருக்கும் என்று சொல்கின்றார்கள். இதை கேட்டவுடன் அங்கே சூழ இருந்து அவருடைய குடும்பத்தார்கள் அழ ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். என்ன தெரியுமா?
ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய நலவை பற்றி மட்டுமே பேசுங்கள், கெடுதியை பேசாதீர்கள். ஃபைனல் மலாயிகத்தை யுஅம்மினூன அலா மா தகூலூன். நீங்க எந்த வார்த்தையை சொல்லி ஏஸ் பேசுகிறீர்களோ அந்த வார்த்தைக்கு மலக்குகள் ஆமீன் சொல்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த ஜனாசாவுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான துஆவை கேட்டார்கள். அல்லாஹ் மக்ஃபிர் லி அபீ சலமா, யா அல்லாஹ் அபூ சலமாவுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வர்ஃபா தரஜத்தஹு ஃபில் மஹ்தியீன், யா அல்லாஹ் நேர்வழி பெற்றவர்கள் அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவாயாக. அவருடைய குடும்பத்துக்கு இவருக்கு பின்னால் இவருடைய குடும்பத்துக்கு நல்ல ஒரு சிறந்த பாதுகாப்பை ஏற்படுத்துவாயாக. வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் இங்க வந்தவர்களுக்கும் எங்களுக்கும் இந்த ஜனாசாவுக்கும் பாவங்களை மன்னிப்பாயாக. வவஃசி லஹு ஃபீ கப்ரிஹி, அவருடைய கபரை நீ விசாலமாக்குவாயாக. வனவ்விர் லஹு ஃபீஹி, அவருடைய மண்ணறையை ஒளிமயமாக்குவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஜனாசாவை பார்த்து துஆ கேட்டார் என்ற செய்தியை நாங்கள் ஹதீஸிலே பார்க்கிறோம். இதுல இன்னொரு அடிப்படை பிரச்சனை இருக்குது. வீட்டிலே ஜனாசா வைக்கப்பட்டிருக்கும், எல்லாரும் ஜனாசா போயிட்டு பார்ப்பாங்க. அங்க போன உடனே பக்கத்துல ஒருத்தர் இருப்பார், வாரவங்களுக்கெல்லாம் முகத்தை திருப்பி காட்டுக்கிறதுக்கு, திறந்து முகத்தை திருப்பி திருப்பி காட்டிட்டு மூடுறதுக்கு. இந்த ஜனாசாவை பார்க்கிறவங்களை என்ன செய்யறது, அப்படியே பார்த்துட்டு ஒரு you turn போட்டு போயிடுவார்கள். அந்த ஜனாசாவுக்கு இந்த துவா ஓதுவது கிடையாது. என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சலமாவோட பெயரை சொல்லி ஓதிருக்கிறார்கள். அப்படி என்றால் மரணித்த ஒரு ஆணாக இருந்தால் அந்த மரணித்தவருடைய பெயரை சொல்லி, உதாரணமாக மரணித்தவருடைய பேர் அப்துல்லாவாக இருந்தால் அல்லாஹ் மக்ஃபிர் லி அப்துல்லா வர்ஃபு தரஜத்தஹு ஃபில் மஹ்திஹீன் வஹ்லுஃபு ஃபி அக்பிஹி ஃபில் காபிரீன் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹு லஹு ஃபி கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி. இந்த துஆ எத்தனை பேர் ஓதிக்கும்? உங்களுடைய இந்த எத்தனை நூற்றுக்கணக்கான ஜனாசாக்கள் நாங்கள் கலந்து கொண்டிருப்போம். ஆனா எத்தனை பேர் இந்த ஜனாசால இந்த துவாவை ஓதிருப்போம்? எத்தனை பேர் இந்த துவாவை பாடமாக்கியிருப்போம்? இவையெல்லாம் இந்த ஜனாசாக்கு செய்ய வேண்டிய உரிமைகள், ஜனாசாவோட கடமைகள் நடைபெறுகிறது. குளிப்பாற்றம், கபடுறோம், தொழுவிக்கிறோம், அடக்கம் செய்கிறோம், கடமை முடிவடைகிறது. ஆனால் ஜனாசாவோட உரிமைகள் அங்கே மீறப்படுகிறது. இதுல முக்கியமான தலைப்பு என்னன்னு சொன்னால், ஜனாசா ஒருத்தர் மரணித்து விட்டால் அவருடைய நலவை பற்றி மட்டும்தான் பேசணும், கெடுதிகளை பற்றி பேசவோ ஏசவோ கூடாது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் நம்முடைய எதிர்காலத்தில் எஞ்சிய காலங்களில் அடுத்தவர்களை ஏசுவது அநியாயமான வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தை வார்த்தை பிரயோகங்கள், கெட்ட வார்த்தை பிரயோகங்கள், அடுத்தவருடைய மனசு புண்படியான வார்த்தைகளை சொல்லி ஏசுவதை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படியான நல்லடியார்கள் கூட்டத்தில் வல்லவன் இறைவன் என்னையும் உங்களையும் உங்களையும் என்னையும் பெற்றெடுத்த நமது அருமை தாய் தந்தையர்களையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.